அனைவருக்கும் உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த உழவர்கள் விவசாயிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னடா லைவேல வரேன்னு சொன்னவன் லைவேலே வரலை, வீடியோ மட்டும் போடுறேன்னு நினைக்காதீங்க. எனக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. நல்லா லைவே வர்றது கொஞ்சம் என்ன எப்படி வர்றது எனக்கு சரியாக எதை வச்சு என்ன என்ன அதை ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது தெரியலை. கண்ணு முன்னால் நடக்கிற எத்தனை விஷயங்களை போட்டுட்ருக்கேன். கண்ணில் நடக்காது அங்கிட்டு தள்ளி நடக்கிறது எல்லாத்தையும் போட்டுட்ருக்கேன். ஏ டு செட் இந்த சேனல் பெருசாகணும் அப்படிங்கிறதுக்காகவும் நடத்திக்கிட்டு இருக்கேன். ரெண்டாவது, என்னுடைய கடை இது வரைக்கும் நான் வாழ்க்கையில் எப்பயுமே யார்ட்டையும் போய் எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதில்லை. ஆனால் இப்போ வந்து என்னுடைய தன்மானம் எல்லாத்தையும் விட்டு எனக்கு இந்த ஒரு தடவை எப்படியாவது இந்த எப்படியாவது பணங்கள் பிச்சை எடுத்து கூட இந்த பணத்தை ரெடி பண்ணி ஒரு இடத்துல நம்ம செட்டில் ஆவோம், ஒரு கடையை சொந்தமாக ஒரு கடையை உருவாக்கி அதில் இருக்க தேவையான பொருள்கள்லாம் வச்சு ஒரே தான் இரு செட்டில் ஆகணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. நான் செட்டில் ஆனால் மட்டும்தான் என்னை ஆசைப்பட்ட என் வாழ்க்கை எனக்கு அமையும். நான் முழுக்க முழுக்க நான் முதல்ல நல்லா இருந்தேன். இந்த ஆறு வருஷமாக ஒரு பொண்ணால் நான் அவ்வளவு மனசு நோகு நோகப்பட்டு நிறையா பிரச்சனையை சந்தித்து இன்றைக்கி நான் ஒரு மனுஷனாக மாறணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு முழுக்க முழுக்க நான் நீங்கள் செய்கிற உதவிகள்னால என் குடும்பத்தோடு நான் சேர முடியும். எனக்கு பிடிச்ச வாழ்க்கை, மற்றவங்க நல்லா இருக்கிறவங்க நடக்கிறவங்க தான் அந்த வாழ்க்கை வாழணுமா தெரியலை. என்னை மாதிரி இருக்கிற மாற்றுத்திறனாளிகளோ, கை கால் இல்லாதவங்க, கண்ணு தெரியாதவங்க, மூளை வளர்ச்சி இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த வாழ்க்கைங்கிறது பெரிய விஷயம். நல்லா இருக்கிறவங்களுக்கு அது சாதாரணமாக கிடச்சிரும். என்னை மாதிரி ஒரு இப்படி இருக்கிறவங்கள வந்து பேசுகிறது கூட யோசிப்பாங்க. அப்படிப்பட்ட எனக்கு இந்த வாழ்க்கை நான் மறுபடியும் எனக்கு ஒரு வாழ்க்கை அமையணும்னா எனக்குன்னு ஒரு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்புகள் இருக்கணும், தின வருமானம் இருக்கணும். இருந்தால் தான் மற்றவங்களோட வாழ்கிற மாதிரி எனக்கு ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்றேன். இதை பார்க்குற அத்தனை வீடியோ பார்வையாளர்களும் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எனக்கு எந்த அளவுக்கு உதவி பண்ண முடியுமோ நீங்கள் எனக்கு பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். ஏன்னா என்னை மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கிறது வந்து ரொம்ப சிரமம். எந்த விஷயமும் கேட்டவனே கிடச்சிடாது. நல்லதாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், எவ்வளவோ நான் எத்தனை விஷயங்கள் நான் கேட்டவனே கிடைக்காது. அதை நான் கேட்க கேட்கத்தான் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் உதவியை நான் எதிர்பார்க்குறேன். வேறு எதுவும் சொல்ல தோணலை. நாளைக்கு இன்னொரு நாளைக்கும் நான் வருவேன். எனக்கு என் சூழ்நிலை என்னுடைய நிலைமை மாறுற வரைக்கும் உங்கள்கிட்ட நான் கையேந்தி தான் ஆகணும். அதை மாற்ற முடியாது. நான் கையேந்து தவறாக நினைக்காதீங்க. நான் பொய் சொல்லலை. நேரடியாக வந்து பார்த்தாலும் சரி, இல்லை நீங்கள் எனக்கு கால் பண்ணி பேசினாலும் சரி, இதுதான் உண்மை. சரியா? வணக்கம். இன்றைக்கி மறுபடியும் சொல்கிறேன், எல்லா விவசாய மக்களுக்கும் உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன் நன்றி உடன்பிறப்புகளே.